அனைவருக்கும் வணக்கம். கற்பது தமிழ் அலகு பதினொன்று, படைப்பாற்றல் என்னும் கூறுப்ப. படைப்பு கூட்டல் ஆற்றல். படைப்பு என்றால் என்ன? தாமாக சுயமாக புதிதாக ஒன்றினை தோற்றுவித்தல் அல்லது படைத்தல். அப்படிப்பட்ட ஆற்றல். ஆற்றல் என்னும் பொழுது சக்தி என்னும் பொருளை கொண்டது. இப்பொழுது அதை பற்றிய கருத்துக்களைத்தான் இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். நிறைய அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் எடுத்து கூறிய கருத்துக்கள் இதில் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. அதனால் காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள்ப்பா. நன்றி. இப்ப முதல் கருத்து படைப்பாற்றல். புதிய கருத்துக்களை, கருத்து உருக்களை அல்லது பொருள்களை ஆக்கக்கூடிய சிந்தனைகளையும், அது அந்த ஆக்கக்கூடிய சிந்தனை என்பதுதான் ஆற்றல். சரிங்களா? அதை செயற்படுத்த வல்ல ஆற்றல், அதுவே ஆற்றல். அப்ப இந்த புதிய கருத்துக்களை, கருத்துருக்களை என்பதுதான் படைப்பு. அதனுடைய ஆற்றல் தான் படைப்பு ஆற்றல். சரிங்களாப்பா? சிலருக்கு இயல்பாக இருந்தாலும் பெரும்பான்மையோர் படிப்பறிவாலும் பட்டறிவாலும். பட்டறிவு அப்படின்னு என்ன அர்த்தம்? அனுபவம்னு அர்த்தம். சில பேர் படிப்பதனால் கிடைக்கின்ற அறிவு, சிலருக்கு படுவதனால் படுகின்ற அறிவு, அதுதான் பட்டறிவு, அனுபவம் சொல்லுவோம். அப்ப இப்படிப்பட்ட படைப்பாற்றல் வந்து கலைகள்னு சொல்லி சொல்லுவாங்க. அவை என்னென்னலாம் வகைப்படுது பாருங்களேன். கவிதை, கதை, கட்டுரை, நாடகம் என்றெல்லாம் வகைப்படுகின்றன. இதுல முதலாவதாக கவிதை என்பதை பற்றி நாம் காண்போம். இப்ப பாருங்களேன், கவிதை என்றால் என்ன? சொற்களால் கோர்க்கப்பட்ட ஓர் எழுத்திலக்கிய கலை வடிவம். அது எப்படி உணர்ச்சி, கற்பனை, கருத்துக்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்தவும் தூண்டவும் உதவுகின்றது. இப்ப இது பற்றி கவி அறிஞர்கள் என்னென்ன கருத்துக்களை எல்லாம் கூறுகின்றார்கள் பாருங்களேன். எமர்சன், காட்டுவாசி ஒருவன் கொட்டிய பாறையில் கவிதை தோன்றியிருக்க வேண்டும். வாழ்வியல் களஞ்சியம் என்ன கூறுகின்றது? கவிதை வந்து மந்திர மொழிகளிலும் சடங்கு சொற்களிலும் வாய்மொழி பாடல்களாக தோற்றம் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறுகின்றது. கோல்ரிட்ஜ் என்ன கூறுகின்றார்? மிக உயர்ந்த சொற்கள் மிகச் சீரிய முறையில் உள்ளடக்கியது கவிதை என்கின்றார். வேர்ட்ஸ்வர்த், ஆற்றல் நிரம்பிய சொற்கள் இயல்பாக பொங்கி வழிவதுதான் கவிதை என்கின்றார். இந்த ஒவ்வொரு குறிப்புகளையும் கவனித்துக் கொள்ளுங்கள்ப்பா. ஏன்னா இந்த அவர்கள் கூறிய இந்த கூற்றினை கொடுத்து இதனை யார் கூறினார் என்பதாக வினா அமையலாம். சரிங்களாப்பா? இப்ப அடுத்ததாக கீச், கால்வாய் இல்லாத இடத்தில் பெய்யும் ஒளி மழையே கவிதை. ப தமிழ்ச்செல்வன் என்பவர் ஆய்வாளர். அவர் கூறுவது, நேர்கோடுகளும் வளைகோடுகளும் வண்ணத்துடன் இணைந்தோ இணையாமலோ அழகில் ஆகும் பொழுது ஓவியம் ஆவதை போல. அப்போ ஓமைப்படுத்துகின்றார். உள்ளடக்கமானது அழகியலோடு இணைந்து உணர்வை தொடும் பொழுது கவிதை ஆகிறது.
சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட கவிதை எப்படியெல்லாம் தோற்றம் பெற்றது பாருங்க. கவிதை முதலில் இசை பாடலாக தோன்றியிருக்க வேண்டும். சான்றுகள் என்ன? பாணன், பாடினி, விரலி போன்றோரின் குறிப்புகள் நம்ம பார்க்கின்றோம். எட்டு தொகை, பத்து பாட்டு முதலிய நூல்களிலெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அப்ப அவர்களுடைய பாடல்களின் மூலமாக நாம் என்ன நினைக்கின்றோம்? இசைப்பாடலாக தோன்றியிருக்கலாம் கவிதை என்கின்றோம். அடுத்து பாருங்க, பரிபாடல், பத்துப்பாட்டு ஆகியன எட்டு தொகையின் அகவற்பாவிற்கு முந்தைய வடிவமாக இருந்திருக்குமோ கவிதை. அதாவது எட்டு தொகை பார்த்தோமானால் முழுமையாக அகவற்பாவை கொண்டது. அதன் பிறகுதான் பரிபாடல், பரிந்து வருகின்ற இசை என்று நாம் பார்த்திருக்கின்றோம் நம்முடைய பதிவில். அதே போன்று பத்து பாட்டுல நிறைய நூல்கள் பார்த்தோமானால் அகவற்பாவை தாண்டி அமைந்திருக்கும். அப்போ எட்டு தொகையினுடைய அகவற்பாவிற்கு இந்த பரிபாடலும் பத்து பாட்டும் ஆகியன தோற்றமாக இருக்குமா, அதற்கு முந்தையதாக தோன்றி இருக்குமா, அதனுடைய முந்தைய வடிவமாக இருக்குமா என்கின்ற ஐயம் இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சரிங்களா? மூன்றாவது, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை போன்ற திணைகளுக்கு பண் வடிவங்கள் இருந்திருக்கின்றன. பார்த்தோம் அல்லவா கருப்பொருள்கள். அப்போ ஒவ்வொரு திணைகளுக்குரிய பண்கள், குறிஞ்சிக்குரிய பண், முல்லைக்குரிய பண் என்றெல்லாம் நாம் பார்த்தோம். அது அதனால பண்கள் தான் வந்து கவிதையினுடைய முதல் வடிவமாக இருந்திருக்கும். ஆய்வாளர் என்ன கூறுகின்றார்கள்? வாய்மொழி பாடலாக இருந்திருக்கலாம் என்கின்றனர். சிலர் என்ன கூறுகின்றார்கள்? கல்வி வந்து புலவர்களின் உடைமை பொருளின் பொழுது இசையின் ஒரு பிரிவாய் ஆகி இருக்கலாம். ஏன்னா வந்து தொடக்க காலத்துல வந்து ஔவையார் முதலானோர் என்ன செய்தார்கள்? மன்னனிடம் சென்று அல்லது வள்ளலிடம் சென்று அவர்கள் பாடல்கள் பாடினார்கள். அப்ப அப்படி அவர்கள் பாடும்பொழுது கல்வி அறிவு அவர்களுக்கு இருந்தது. கல்வினா நான் ஏழெடுத்து படித்தல் என்பதல்ல, அந்த பட்டறிவு நம்ம பார்த்தோம் அல்லவா, அது அது போன்ற அந்த கல்வியின் மூலமாக அப்ப இசையின் ஒரு பிரிவா ஆகியிருக்கலாம். அப்ப அவங்க என்ன செய்தார்கள்? ஒலி நயத்துடன் கூடிய அகவற்பா, வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா போன்ற யாப்பு வடிவங்கள் தோன்றின. அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் நம்ம இப்படித்தானே பார்க்கின்றோம். அகவற்பான்னா ஆசிரியப்பா, அப்ப வெண்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என்ற வடிவங்களாக அவை தோன்றின. நூற்பா, செய்யுள், விருத்தம், பண், கவிதை, புதுக்கவிதை, ஹைக்கூ என்ற ஒவ்வொன்றும் பார்த்தோம்னா கவிதையினுடைய ஒவ்வொரு வளர்ச்சி. ஆக எல்லாமே ஓரினம் என்றாலும் அதன் முகங்கள் வேறானவை. சரிங்களா? இப்ப உதாரணமா பார்த்தோம்னால் விருத்தப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதற்குரிய சீர்கள் தழைகள் வேறுபடும். இப்ப கவிதை என்னும் பொழுது அதனுடைய அதாவது அகவற்பாவில் இருக்கலாம் அல்ல வெண்பாவில் அமையலாம். புது கவிதை என்னும் போது அதற்குரிய அந்த கட்டுக்கோப்புகள் தேவையில்லை, வெண்பாவில் தான் அமைந்திருக்க வேண்டும் என்பதில்லை.
பாடுபவனுடைய உள்ள கருத்தின் அளவு என்று கூறினாலும் அவனுடைய கற்பனை வடிவில் தோன்றுவது புதுக்கவிதை. ஹைக்கூ இன்னும் அதை விட வளர்ச்சி பெற்றது. இரண்டு அடிகளிலே இருக்கும் அல்லது ஓரடியில் ஒரு சொல் கொண்டு நான்கு அடிகளாக இருக்கும், அப்படிப்பட்டது ஹைக்கூ என்பது. ஆக கவிதையினுடைய ஒவ்வொரு வடிவங்கள் மாறி வந்து அவை ஓரினமாக அமைந்தாலும் அதன் முகங்கள் வேறானவை. சரிங்களாப்பா? காலத்திற்கு காலம் மொழி தன்னை புதுப்பித்துக் கொள்வது போல கவிதையும் தன்னை புதுப்பித்துக் கொண்டு வருகிறது. அதுதானே இப்ப ஆரம்பத்துல சங்க இலக்கியத்தில் பார்த்தோம்னால் அகவற்பாவில் இருந்தது. இன்றைக்கு கவிதையினுடைய வடிவம் ஹைக்கூ என்கின்ற அளவில் வளர்ந்து கொண்டு வருகிறது. அதுதான். அடுத்து இரண்டாவதாக கதை என்பதை பற்றி. பெரும்பாலும் ஒரு மைய கருவினை அல்லது நிகழ்ச்சியின் அனுபவத்தை விவரிக்கும் இலக்கிய வகையே கதை. அதை வந்து இன்னும் என்னவெல்லாம் கூறுவார்கள்? புனைவு வகை உரைநடை இலக்கியம். சிறிய குழந்தைகளை தூங்க வைப்பதற்காக பாட்டிக்கதை, நீதிக்கதை போன்றவற்றை சொல்லுதல் இன்றைக்கும் வழக்கத்தில் இருக்கின்றது, குறிப்பாக தமிழ்நாட்டில். இக்கதைகள் பெரும்பாலும் உண்மை சம்பவங்களின் அடிப்படையிலும், அதாவது அந்த சம்பவங்களின் அடிப்படையில் அந்த கதையினுடைய தொடக்கம் இருக்கும், அந்த கதையினுடைய கரு இருக்கும். ஆனால் அவற்றோடு என்னவற்றையெல்லாம் இணைப்பார்கள்? நகைச்சுவை, பண்பாடு, கலாச்சாரம், பழக்க வழக்கம், பழமொழி, தத்துவங்கள் போன்றவற்றை உள்ளடக்கி அந்த கதையினை அவர்கள் எடுத்து கூறுவார்கள். இப்ப கதையினுடைய தோற்றம் எப்படி? முடிவில் திருப்பமுடைய சிறிய கதை வடிவமாக ஆரம்பத்தில் இருந்தது. உலக இலக்கியத்தில் அமெரிக்க எழுத்தாளர்களான எட்கர் ஆலன் போ, ஓஹென்றி ஆகியோர் சிறுகதையின் தொடக்க புள்ளி என்று கூறுவார்கள். முக்கியமானது கவனிக்கணும், இந்த இரண்டு எழுத்தாளர்களும் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள் என்பதனை பார்த்து கொள்ளுங்கள். சிறுகதையின் தொடக்க புள்ளிகளாக அமைந்தவர் யார் அப்படின்னு சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய எழுத்தாளர்களையும் கொடுக்கலாம், அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த பிற மொழி எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான அந்த எழுத்தாளர்களின் பெயர்களையும் கொடுக்கலாம், அல்லது இந்த வெளிநாட்டு எழுத்தாளர்களின் பெயர்களையும் கொடுக்கலாம். அதெல்லாம் கவனித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? இன்றைக்கும் பார்த்தோமானால் தமிழில் எவரால் தொடங்க பெற்றது கதை என்கின்ற ஆராய்ச்சியானது தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இருந்தாலும் சில நேரங்கள்ல பாருங்களேன், பாரதியாரின் ரயில்வே ஸ்தானம் என்ற சிறுகதையே முக்கியமான முதல் சிறுகதை என்று கூறுவார்கள். சிறுகதையினுடைய அப்படி இருந்தாலும் சரியான வடிவம் எதில் அமைந்தது அப்படின்னா வ.வே.சு.ஐயர் அவர்கள் எழுதியது மங்கையர்க்கரசியின் காதல். இது வந்து கதை தொகுதி. இந்த தொகுதியில் அமைகின்ற குளத்தங்கரை அரசமரம் அப்படிங்கிற அந்த சிறுகதை தான் சரியான வடிவமாக இருந்தது என்று கூறுவாரும் உண்டு. இந்த சிறுகதையினுடைய வளர்ச்சிக்கு, அதாவது மலர்ச்சிக்கு களம் அமைத்தது எது அப்படின்னா மணிக்கொடி என்னும் சிற்றிதழ்.
பி எஸ் சொக்கலிங்கம், ஸ்டாலின் சீனிவாசன் ஆகியோர் இதனை முதலில் நடத்தினார். அதன் பிறகு பி எஸ் ராமையா அவர்கள் முழுக்க முழுக்க இதனை அதாவது நடத்தினார். முழுக்க முழுக்க சிறுகதை இதழாக இதனை அவர் தொடர்ந்து நடத்தினார். இந்த மணிக்கொடி தலைமுறையினர் யார் யாரெல்லாம் இருக்காங்க, குறிப்பிடத்தக்கவர்கள் இவங்கெல்லாம். புதுமை பித்தன், சூப்ப ராஜகோபாலன், ந பிச்சமூர்த்தி, மௌனி போன்றோர். சரிங்களா? இப்ப இதுலயும் பார்த்தோம்னால் அதாவது தலைமுறை என்று கூறினாலும் குறிப்பிடத்தக்கவர்கள் க ந சுப்பிரமணியம், தெய்வ ஜனனம், இது வந்து ஆசிரியரின் பெயர், இது அவர் எழுதிய சிறுகதையின் பெயர். சீசு செல்லப்பா, சரசாவின் பொம்மை. அடுத்து லாச ராமா மிருதம் அவர்கள் எழுதிய பார்க்கடல், ஜெயகாந்தன் எழுதியது நான் என்ன செய்யட்டும் சொல்லுங்கோ. கு அழகிரிசாமி ராஜா வந்திருக்கிறார். தி ஜானகிராமன் பாயாசம். கி ராஜ நாராயணன் பேதை. அதாவது கதையினுடைய சரியான வடிவத்திற்கு ஒரு சான்று பார்த்தோம். இந்த மாதிரி இவர்கள் எழுதிய அந்த கதையை சரியான வடிவத்தினை கொண்ட கதைகள் குறிப்பிடத்தக்க கதைகள் தான் இங்கு சான்றாக கொடுக்க பெற்றிருக்கின்றது. சரிங்களாப்பா? இதுல இந்த கதையினுடைய பெயரை மட்டும் நினைவு கொண்டால் போதாது, அதனை எழுதியவர் யார் என்பதனையும் இணைத்து நினைவில் கொள்ளுங்கள். இனி மூன்றாவதாக கட்டுரை. உரை வடிவம் கொண்டது இது. இலக்கணங்களுக்கும் செய்யுள்களுக்கும் விளக்கம் கூறுவதற்குத்தான் முதலில் தொடக்க காலத்தில் பயன்படுத்தப்பட்டது இந்த வடிவம். இந்த கட்டுரை தான் உரைநடை வெளிப்பாட்டின் முக்கிய வடிவம் ஆகும். தர்க்க வெளிப்பாட்டிற்கும், தர்க்க வெளிப்பாட்டின்னா என்ன அர்த்தம்? தர்க்க அப்படின்னு சொல்லி சொன்னா வாதம் பண்ணுதல். அப்ப இவர் ஒரு கருத்தினை கூறுவார், அவர் ஒரு கருத்தினை கூறுவார், அது ஆதரித்தும் கூறலாம் மறுத்தும் கூறலாம். அப்படிப்பட்ட அந்த வெளிப்பாடு தர்க்க வெளிப்பாடு என்பார்கள். அப்ப அதற்கும் தகவல் பரிமாற்றத்திற்கும் உரிய வடிவமாக இன்றைக்கு இந்த கட்டுரை என்னும் வடிவம் காணப்பெறுகின்றது. இதனுடைய வகைகள்: தர்க்க கட்டுரை ஆர்குமெண்டேட்டிவ் எஸ்ஏ, செய்தி கட்டுரை ஆர்டிகிள், அடுத்து வர்ணனை கட்டுரை டெஸ்கிரிப்டிவ் எஸ்ஏ, பகுத்தாய்வு கட்டுரை அனாலிட்டிக்கல் எஸ்ஏ, செயல்முறை விளக்க கட்டுரை ப்ராசஸ் அனாலிசிஸ் எஸ்ஏ, ஒத்த தன்மை விளக்க கட்டுரை அனாலஜி பேஸ்டு எஸ்ஏ, எடுத்துரைத்தல் கட்டுரை நேரேட்டிவ் எஸ்ஏ, ஒப்பீட்டு கட்டுரை கம்பேரிசன் அண்ட் கான்ட்ராஸ்ட் எஸ்ஏ. அடுத்ததாக வகைப்படுத்தல் கட்டுரை கிளாசிபிகேஷன் எஸ்ஏ, புனைவு கட்டுரை ஃபிக்ஷனல் எஸ்ஏ. அப்போ இத்தனை நம்ம கூறுகின்றோம், இவ்வளவு கட்டுரை வகைகள் இருக்கின்றன என்ன. ஆனால் ஆங்கிலத்தில் பார்த்தோம்னால் S A, article, feature writing அப்படின்னு சொல்லி சின்ன சின்னதா வேறுபடுத்துறாங்க. ஆனால் நம்முடைய தமிழ்ல இன்னும் வேறுபடுத்தி காட்டுவதற்கு இல்லை என்று கா சிவத்தம்பி அவர்கள் குறிப்பிடுகின்றார்.
சரிங்களாப்பா? இன்னும் கட்டுரையை பற்றி இன்னும் சில அறிஞர்கள் என்னன்னா சொல்லியிருக்காங்க பாருங்களேன். கா சிவத்தம்பி, பகுப்பாய்வுக்கான ஒரு வடிவம் அது, விவாதித்து விவரிப்பதே அதன் பயன், அதாவது கட்டுரையின் பயன். க சொக்கலிங்கம் அவர்கள், ஒரு பொருள் பற்றி சிந்தித்து சிந்தித்தவற்றை ஒழுங்குபடுத்தி எழுதுவதே கட்டுரை என்கின்றார். இன்னும் அவர் என்ன சொல்றாரு பாருங்க, தனது கட்டுரை கோவை என்கின்ற நூலில் கட்டுரை எழுதும் பொழுது பொருள் ஒழுங்கு, சொல் தெரிவு, சிறு வாக்கிய அமைப்பு, பத்தி அமைப்பு, குறியீடுகள் உபயோகம் என்பவற்றில் கவனம் தேவை. வி செல்வநாயகம் அவர்கள், தெளிவு, ஆடம்பரமின்றி ஒன்றை நேராக கூறல், சுருங்கிய சொல்லால் விரித்த பொருளை குறித்தல், குறிப்பால் பொருளை சுட்டுதல் போன்ற பண்புகள் பேணப்படுதல் வேண்டும் என்கின்றார். இன்னும் கா சிவத்தம்பி அவர்கள், கட்டுரையின் நடை, சொல் தெரிவு, சொல்லும் திறன், உத்தி, அணிகள், அணிகள் என்றால் சொல்லணிகள், வாக்கியங்களின் அளவு, அமைவு, முறைமை ஆகிய கூறுகளால் நிர்ணயிக்கப்படுகின்றது என்று அவர் கூறுகின்றார். மேலும் நடை என்பது கவிதையோ உரையோ கையாளப்படும் முறைமை பற்றியது ஆகும். அது எழுதுபவர்களின் ஆளுமையோடு தொடர்புடையது. அப்ப சாதாரண கருத்தை கூட அந்த எழுதுபவர்களின் ஆளுமையினால் அது என்ன ஆகும், சிறப்பானதாக ஆகிவிடும். அது எப்படி சொல்றாரு பாருங்க, கையாளப்படும் முறைமை அதுதான் அவர்களுடன் தொடர்புடையது. எது எப்படி இருந்தாலும் கட்டுரைக்கு என்ன முக்கியம்? கருத்து செறிவு, தெளிவு முக்கியம். வாசகரின் நேரத்தை வீணடிக்காமல் இருக்க சீரமைக்கப்பட்ட, சீரமைக்கப்பட்ட என்றால் எடிட்டட், ஒழுங்கமைக்கப்பட்ட என்றால் ஆர்கனைஸ்டு, கட்டமைப்பு அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஆக இந்த மூன்றும் அவசியம். சரிங்களாப்பா? பேச்சு தமிழுக்கும் உரைநடை தமிழுக்கும் வேறுபாடு உண்டு. இப்போ இப்போ வந்து பேச்சு தமிழ் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்ம சாதாரணமா பேசுகின்ற தமிழ், உரைநடை தமிழ்னாக்கும் கட்டுரை தமிழ்னு சொல்லுவோம். இப்ப பேச்சு தமிழ் பாமரர் தன்மை உடையது, உரைநடை தமிழ் அதாவது கட்டுரை தமிழ் என்பது பண்டித தன்மை உடையது. ஆக இன்றைக்கு பார்த்தோமானால் பேச்சு தமிழ் போல எழுதலாம் அப்படிங்கிற கருத்து வந்து நடைமுறையில் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கு பல கட்டுரைகள் பேச்சு தமிழில் அமைவதற்கு வாய்ப்புகளாக இருக்கின்றன. ஏன்னாக்கும் ரொம்ப எளிமையாக போய் சேரும் அவர்களுக்கு. அதனால் அதே சமயத்துல பார்த்தோமானால் அந்த பேச்சு தமிழ்ல இருக்கின்ற அந்த வேகத்தை வந்து கட்டுரையானது அப்படியே ஈர்த்து கொள்ளும். அப்போ அனைவரையும் அது கவரும். சரிங்களா? அதனால இன்றைக்கு பார்த்தோமானால் கட்டுரையானவை பல கட்டுரைகள் பேச்சு தமிழில் அமைகின்றன. சரிங்களாப்பா? இன்னும் இதனுடைய தொடர்ச்சியாக நாடகம் இருக்கின்றது, அதனை அடுத்த பதிவில் நாம் காண்போம். நிச்சயமாக இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்ப்பா. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? மீண்டும் இதே போன்றதொரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.